ஹாய், நாம் இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை வச்சு ஒரு வீடியோ ஆல்பம் எப்படி ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் கொண்டு வரது வாங்க பார்க்கலாம். இது வந்து carousel effect சொல்லுவாங்க, ரொம்ப ஈஸி. நான் வந்து ஒரு மூணு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த மூணையும் வந்து நான் வந்து காம்போசிஷனுக்கு மூவ் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்கேல் பண்ணிக்கிறேன், ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஓகேவா, ஸ்கேல் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எடுத்து போடுறேன், ஈவனாக பண்ணிக்கிறோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஃப்ரேமும் பாருங்கள், மூணு ஃப்ரேம் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த எஃபெக்டை வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மூணுக்கும் ஒரு வந்து நல்ல ஆப்ஜெக்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நியூவில் போயிட்டு ஒரு நல்ல ஆப்ஜெக்ட். இப்போது இதுதான் நல்ல ஆப்ஜெக்ட்டு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இவன் எல்லாரையும் நான் வந்து த்ரீ டியாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். த்ரீ டியாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்ல ஆப்ஜெக்டை ஓப்பன் பண்ணிக்கங்க. போயிட்டு பொசிஷன்னு இவனை வந்து பொசிஷன் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுங்க லாஸ்ட்டாக. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு இருக்க இந்த பிஎஸ்டி ஃபைலை வந்து இவனுக்கு வந்து நல்ல ஆப்ஜெக்டை வந்து நான் வந்து இந்த பேரண்ட் சைல்டு சொல்லுவாங்க, அந்த இதில் வந்து நான் வந்து இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு பிஎஸ்டி வந்து நல்லுக்கு வந்து நான் சைல்டாக ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த நல்ல ஆப்ஜெக்ட்டுக்கு ரொட்டேஷன் போகிறேன். ரொட்டேஷன் போயிட்டு ஆர் போட்டிங்கன்னா ரொட்டேஷன், ரொட்டேஷனில் போயிட்டு இப்போ நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னா, மொத்தம் மூணு ஃப்ரேம் வச்சுருக்கேன். அப்போது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி த்ரீ சிக்ஸ்டியை வந்து டிவைடட் பை த்ரீ போட்டு ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் அவ்வளோ போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி போட்டேன். இப்போது ஒரு ஃப்ரேம் மூவ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு உள்ள இந்த ஃப்ரேமை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், சைல்டு ஆக்குறேன். இப்போ வந்து இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் டூ அப்படின்னாக்கா ஒரு டூ ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி போட்டுட்டேன். இப்போது எனக்கு வந்து கிடச்சிச்சு கரெக்டாக. எனக்கு தேவையானது இந்த மூணு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் மாறிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதை வந்து அப்படியே ரொட்டேஷனில் பண்ண போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து நான் வந்து தேர்டாக இருக்கிறத வந்து அவனையும் வந்து இவனுக்கு வந்து சைல்டாக வச்சுட்டு இப்போது இதில் ரொட்டேஷனில் போயிட்டு இப்போது ரொட்டேஷன் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி நமக்கு வந்து இங்கே லாஸ்ட் வரைக்கும் வரணும். தேர்டு தேர்டோட லேயரை வந்து நம்ம பண்ணுறோம். இப்போது இது வந்து ஒரு டூ ஃபார்ட்டி வரைக்கும், டூ ஃபார்ட்டியில் ஸ்டார்ட் ஆகி ஒரு டூ ஃபார்ட்டி வரா மாதிரி வச்சுங்க. கரெக்டாக டூ ஃபார்ட்டி வரா மாதிரி வச்சுட்டேன். இப்போது உங்களுக்கு நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஸ்டார்ட் ஆகி நம்ம கரெக்டாக நம்மளோட அந்த ஆண்ட்ரியாலேயே போய் முடியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த வீடியோ வந்து இது வந் ஒரு ஃப்ரே ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து இங்கே வந்து இப்படி வருது. இப்போது இவனை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரொட்டேஷன் ஆகிற மாதிரி பண்ண போகிறோம். அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இவனை இங்கே வரும்போது கரெக்டாக இவன் வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டிக்கு வருவான். இங்கே ஆங்கிள் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி வச்சுங்க. கரெக்டாக த்ரீ சிக்ஸ்டி வரா மாதிரி வச்சுட்டு சரி ஓகே ஓகே இவ்வளோ இருந்தால் போதும். இப்போ வந்து இவனை வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கிறோம். ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இவனை வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளிட்டு இவனை அப்படியே அந்த காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகி மறுபடியும் அடுத்து மூவ் ஆகும். இப்போ அடுத்து மூவ் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இவனை வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கு வருவான். ஒன் டுவெண்ட்டிக்கு வரும்போது இவனை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறேங்க. சரி ஓகே, இவ்வளோ இருந்தால் ஓகே. இப்போது அதே ஸ்டெப் தான், இவனை இந்த இடத்துல ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி அதே ஃப்ரேமுக்கு இவனையே காப்பி பண்ணி மறுபடியும் இந்த இடத்துல paste, control C control V பண்ணிவிட்டு அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கொஞ்சம் அந்த ஸ்டாப் இருக்கும், ஒரு லைட்டாக ஒரு ஸ்டாப், மறுபடியும் இங்கே ஒரு ஸ்டாப், அவ்வளோதான். மறுபடியும் ப்ளே பண்ணுறேன், இங்கே ஒரு ஸ்டாப்பு, மறுபடியும் இங்கே ஒரு ஸ்டாப்பு, மறுபடியும் ப்ளே ஆகும். இல்லை உங்களுக்கு இந்த ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் இந்த ஃப்ரேம் இந்த டைமில் செட் பண்ணி கொஞ்சம் தள்ளிக்கங்க. அதே போல் இவனை செலக்ட் பண்ணி கொஞ்சம் தள்ளிக்கங்க. தள்ளிட்டு என்ன பண்ணுறோம், இவனை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு எஃப் நைன் எஃப் நைன் போட்டிங்கன்னா இது வந்து ஃப்ரேம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே போயிட்டு வேணும்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டு இதுவாகிறது இங்கே பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எனக்கு இதுக்கு எதுவும் தேவையில்லை, ஓகே மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் வந்து இவனை வந்து ப்ளே பண்ணுறேன். இங்கே வந்துட்டு ஒரு ஸ்டாப் கிடைக்கும். மறுபடியும் இவன் ப்ளே ஆகும்போது இங்கே வந்து ஒரு ஸ்டாப் கிடைக்கும். மறுபடியும் ப்ளே ஆகும்போது அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே இந்த மூணு லேயரும் மூணு ஃப்ரேமையும் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த லேயரை வந்து ஒரு கண்ட்ரோல் டி போட்டுக்கிறேன். கண்ட்ரோல் டி போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஸ்கேல் பண்ணிங்க. இவனை வந்து ஒரு கொஞ்சம் ஸ்கேல் பண்ணிக்கிட்டு பொசிஷன் வந்து கொஞ்சம் மேலே, ஏன்னா நம்ம வந்து பாட்டமில் இதே ஃப்ரேமை வந்து பாட்டமில் வச்சு கொஞ்சம் ஒப்பாசிட்டி கம்மி பண்ணி அந்த எஃபெக்ட் கொண்டு வர போகிறோம், அதுக்காக தான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மூணு மூணு லேயரையும் செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி கண்ட்ரோல் டி போட்டிங்கன்னா இது மூணுமே டூப்ளிகேட் ஆகிடும். இப்போ இந்த டூப்ளிகேட் ஆனது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போது இவனை வந்து இந்த ஓரியன்டேஷனில் போயிட்டு எக்ஸில் போயிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ஒன் எயிட்டி டிகிரி போயிட்டு ஒன் எயிட்டி போட்டுங்க. ஒன் எயிட்டி அப்படியே உங்களுக்கு வந்து அப்படி தலைக்கீழ மாறிடும். இப்போ என்ன பண்ணணும், அதே போல் பொசிஷனும் வந்து நீங்கள் கொண்டு வந்துருங்க, கீழே கொண்டு வந்துடுங்க. அப்படியே இவனை வந்து இங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு இவ்வளோ தூரம் ஓகே. இப்போது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒப்பாசிட்டியும் கம்மி பண்ணிங்க. ஒப்பாசிட்டி வந்து நான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வைக்கிறேன், அவ்வளோதான்.
நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இதே போல் உங்களோட ஃபோட்டோ ஆல்பமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். வேணும்னா இந்த டெம்ப்ளேட் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த டுட்டோரியல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.